வலிகாமம் வடக்கு பிரதேசவையின் தொலைக்காளர் சோமசுந்தரன் சுயிரன் தற்போது அவர்கள் தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஜாழ்ப்பாணம் விரைந்து தர இருக்கின்றனர் இந்த நிலையில் ஜாழ்ப்பாணத்து மக்களினுடைய பிரதான நோக்கம் அன்றை விட வலிகாமம் வடக்கு மக்களுடைய பிரதான நோக்கமாக இருப்பது தங்களுடைய சொந்த காணிகள் புடிப்பட வேண்டும் என்றது அதிலும் குறிப்பாக தையட்டியில் உள்ள திசவிகாரி அமைந்துள்ள தனியார் காணிகள் சட்டவிரோதம் அமைக்கப்பட்ட தையட்டி திசவிகாரி அமைந்துள்ள தனியார் காணிகளை விடுவிப்பது தொடர்பாக மக்களுடைய இயக்கங்கள் இருக்கின்றன ஏலவே இந்த அரசாங்கம் ஜனாதிபதி விரகை பெறும்போது காணிகள் விடுவிக்கப்படும் என்ற ஒரு செய்திகளை கசியவிட்டு விட்டு அதன் பிறகு ஜனாதிபதி வந்து சென்ற பின்னர் எந்தவித நடவடிக்கையும் இல்லாததால் இப்பொழுது அவர்களுடைய வளமையான செயற்பாடாக இருக்கிறது கடந்த முறையும் ஜனாதிபதி வரும்போது காணிகள் விடுவிக்கப்படும் என கூறப்பட்டிருந்தாலும் எந்தவித காணிகளும் விடுவிக்கப்படாத நேரத்தில் இப்பொழுது தையிட்டு விகாரியினுடைய காணிகளுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என கூறிக்கொண்டு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் முன்னரே இந்த தையிட்டு விகாரியினுடைய தனியார் காணிகளை விடுவிப்பதற்காக ஒரு நடவடிக்கை மாவட்ட செயலாளர் நூடாக எடுக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த காணிகளை பகுதி பகுதிகளாக கட்டிடம் அமைக்கப்படாத ஏனைய காணிகளை பகுதி பகுதியாக அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தாலும் அந்த பகுதி பகுதியாக விடு சம்பந்தமாக ஏற்கனவே ஏக்கர் காணிகளை விடுவிப்பதற்காக ஒரு ஒப்பந்தம் ஒன்று வழங்கப்பட்டு அந்த வேலிகள் அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அந்த ஒப்பந்தங்கள் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது இதன் மூலம் இந்த காணி விடுவிப்பானது கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது குறிப்பாக இந்த விகாரையனுடைய மேற்கு பகுதியில் உள்ள எங்களுடைய பவானி வீதியோடு இணைந்த இந்த பகுதிகளில் இருக்கின்ற ரெண்டு ஏக்கர் காணியை விடுவதற்கான ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அந்த ஒப்பந்தம் அந்த பிரதேசத்தில் உள்ள தையட்டி தெற்கோ தையட்டி வடக்கோ தையட்டி கிழக்கில் உள்ள கிராமாபித் சங்கத்தால் வழங்கப்படாமல் மாவட்ட உள்ள ஆர்டிஎஸ்க்கு வழங்கப்பட்டிருந்த போதும் இப்பொழுது அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது இவ்வாறான நிலையில் இந்த ஒப்பந்தம் ரத்து செய்வதன் மூலம் மக்களுக்கு மீண்டும் கேள்வி இல்லாமல் இருக்கின்றது இந்த காணிகள் விடுவிக்கப்படும் மாட்டாது என்ற நோ நோக்கம் ஏற்பட்டிருக்கின்றது ஆகவே ஜனாதிபதி அவர்கள் இங்கே வர வரும்போது குறிப்பாக இந்த தையட்டில் அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத காணியில் அமைக்கப்பட்டிருந்த விகாரையில் விகார இல்லாத காணிகள் பல பதினாறு பேருக்கு சொந்தமான காணிகளாக இருக்கின்றன இந்த காணிகளில் ஒரு பகுதியான உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் ஏன்னால் அங்கே எந்தவித கட்டுமானங்களும் இல்லை அந்த மக்களுடைய பாவனை குறிப்பாக வலிகாமல் வடக்கு பிரதேசவைக்கு சொந்தமான பவானி வீதி உட்பட இந்த பிரதேசத்தில் காணப்படுகிறது அதை விடுவிக்கப்பட வேண்டும் இந்த காணி விடுவிப்பு சம்மந்தமாக ஏலவே ஜனாதிபதி அவர்களால் அமைச்சரவையில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது கடந்த ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி இந்த அமைச்சரவை தீர்மானத்தின் ஊடாக அவர்கள் இந்த காணிகளை விடுவிப்பதற்காக ஒரு ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி ஒரு அமைச்சரவை தீர்மானம் எடுக்கப்பட்டு கேபினிசன் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது இந்த பிரச்சனை தீர்ப்பதற்காக இந்த பதினாறு பேர் காணி உரிமையாளருடைய காணி உரிமையாளர் பதினாறு பேருடையதும் மற்றது இந்த நயனாதிபதி நாகவிகாராதிபதி இந்த கா இதையும் இருக்கிறபடியால் இந்த காணிகளை பிடிப்பது தொடர்பான ஒரு கொமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அறுபது நாட்களுக்குள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என கூறப்பட்ட போதும் இதுவரை இந்த எந்த விதமான ஒரு தீர்வும் வெட்டப்படாத நிலைமையில் காணப்படுகிறது ஆகவே நாங்கள் இதைத் தொடர்ந்து நாங்கள் சட்ட ரீதியான நடவடிக்கை ஒன்று செல்ல இருந்த நேரத்தில் இந்த அமைச்சரவை தீர்மானத்தை நம்பி நாங்கள் பின்னர் அமைச்சரவை அறுபது நாட்களை தாண்டிய பின்னர் அமைச்சரவை செயலாளருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தோம் நீங்கள் இவ்வாறான ஒரு தீர்மானம் ஒன்று எங்களுக்கு அனுப்பியிருந்தீங்கள் இது சம்பந்தமாக என்ன தங்களுடைய இதை கேட்டிருந்தோம் அப்பொழுது அவர்கள் புத்த சாசன அமைச்சுக்கு கடிதத்தை அனுப்பிவிட்டு எங்களுக்கு அதனுடைய பிரதியை அனுப்பியிருந்தார்கள் நாங்கள் புத்த அமைச்சுக்கு வேண்டால் இந்த புத்த சாசன அமைச்சர் கீழே தான் இந்த கேபினட் டிஷன் எடுக்கப்பட்டிருக்கிறபடியால் அதை அவர்களுக்கு அனுப்பியிருந்தாலும் இன்று வரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை ஆனால் அவர்களே விளங்கிக் கொள்கிறார்கள் பதினாறு தனியாருக்குரிய காணியும் நயனாதேவி நய நாகவியாரைக்குரிய காணியும் உள்ளடங்கி இருக்கிறது என்பதை அவர்கள் விளங்கி கொண்டிருந்த போதிலும் இன்று வரை இந்த தனியார் காணிகளில் இரு குறி குறித்த காணி சட்டரதியான அந்தஸ்து பற்றி ஆராய்ந்து உண்மையான உரிமையாக கண்டது உதாரணமாக நயனாதீவு நாகதீவ நயனாதீ விகாராதி விகாரி குறித்தான திச காணி சிவில் உரிமையாளர் குறித்தான பதினாறு உறுதிகள் அவ இந்த இதனை பற்றி ஆறாயிரம் தான் அவையின் நோக்கமாகவே இருந்தது இதன் மூலம் இந்த காணிகளை இப்போ பொதுமக்களுக்கு அணியும் இந்த அரசாங்கம் அதாவது வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கையின் அடிப்படையில் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்று இந்த அரசாங்கம் கூறிக்கொண்டிருந்தாலும் இந்த விகார காணியை இதுவரை விடவில்லை ஆனால் இது தொடர்பாக தொடர்ச்சியான போராட்டங்கள் எடுக்கப்பட்டு வந்தாலும் இப்பொழுது கடந்த இரண்டு போராட்டங்கள் வந்து வலியாம்படகு பிரதேச கௌரவ உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து இந்த போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற நேரத்தில் அதற்கு எதிராக இன்று ப பலாளி போலீஸாரால் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கும் நிலுவையில் இருக்கின்ற அடுத்த ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்ற வழக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அவர்களுடைய சொந்த பணையில் செல்லவும் அந்த வழக்கு பிற்போடப்பட்டிருக்கின்றது இவ்வாறான நிலையில் இந்த மக்களுடைய காணிகளை மக்களுக்கு வழங்குவார்கள் எனவே இந்த பிரதேசத்தில் ஏனைய காணிகளிலும் சட்டவிரோதமான கட்டிடங்கள் அமைக்க முயற்சி நாங்கள் அந்த விகாராதிபதிக்கு கடிதங்கள் கொடுத்து அந்த கட்டிடங்கள் அவர் தனியாரர்களுடையதான் கூறப்பட்டு பொழுதுதாக நிறுத்தப்பட்டிருந்த நிலைமையிலும் இந்த காணிகளை விடுவிப்பதற்கு இன்றைக்கு அவர்கள் இயல முடியாத நிலைமையிலும் அண்மையில் மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னர் மாவட்ட செயலாளர் பிரதேச செயலாளர்களை கொழும்புக்கு அழைத்து இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமான ஒரு கூட்டம் நடைபெற்றிருந்தாலும் அந்த அங்கே நடைபெற்ற கூட்டத்திலே இந்த பௌத்த சாசன அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் அந்த பிரதிநிதிகள் அங்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள் ஆனால் இந்த பிரதேசத்தினுடைய காணி உரிமையாளர் யாருமே அழைக்கப்படாமல் அந்த காணிகள் அவர்களுக்கு வழங்குவதில்லை என புலையான முறையிலே அந்த இதை கூறப்பட்டும் பதினான்கு ஏக்கர் அந்த விஹாரைக்குரிய காணி என கூறப்பட்ட போது உண்மையாக அங்கே விகாரைக்குரிய இருபது பிறப்பு காணிகள் மட்டுமே இருந்தது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த உறுதி இருக்கின்றது ஆனால் தனியாருடைய காணிகளை எட்டு ஏக்கர் காணிகளை பிடித்து வைத்துக்கொண்டு இன்றைய விடமுடாமல் காவிரி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வரும்போது முதலில் நல்லெண்ண அடிப்படையில் இந்த தனியாருடைய காணிகளை விடுவிக்கப்பட வேண்டும் முதல் நல் அந்த அது ஒருபடியாவது அந்த இரண்டு ஏற்கனவே இணங்கிற ரெண்டு ஏக்கர் காணியை முதற்படியாக விட்டு கொண்டு தொடர்ச்சியாக ஏனிய காணிகளை கட்டிடம் வேறு அமைக்கப்பட்ட காணியை தவிர்த்து உச்ச காணிகளை உடனடியாக விடுவிக்கப்பட முடியும் அதன் மூலம் இந்த இடத்திலே ஒரு சமாதானமான நிலைமையை உருவாக்கவும் ந மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் ஏற்படுத்த முடியும் ஆகவே ஜனாதிபதி இந்த தைப்பொங்கலுக்கு வரும்போது இந்த திசவிகார காணியை மக்களுடைய காணியை மக்களுக்கு வழங்குவன உறுதி தேர்தல் உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டும் ஆகவே இந்த மக்களுடைய காணிகளை நிச்சயமாக விட்டுத்தர வேண்டும் ஏன்னா மக்கள் மீள்குடியேறவை தயாரான நிலைமையில் இருப்பிடங்கள் இல்லாமல் இருக்கு நினைத்து இந்த காணிகளை முடிவிக்கப்பட வேண்டும் ஜனாதிபதி அவர்கள் இப்பொழுது தைப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு ஜ்ப்பாணம் பெறு நிலையில் மக்களுடைய காணிகள் பாதைகள் விடுவிக்கப்படும் என ஒரு செய்தி கசிய விடப்பட்டிருந்தாலும் அது மக்களை திசை திருப்பின்ற மக்களிடமிருந்து மக்கள் அந்த அது சம்பந்தமான அக்கறை கொள்ளாமல் காணி விடுவிக்கப்படும் என்ற நோக்கத்தோடு இருப்பார்கள் ஆகவே அது சம்பந்தமான எந்த விதமான இதுகளும் இருக்காது என்ற அடிப்படையில் இவ்வாறான செய்திகளை பரப்பப்படுவது இப்போ அவர்களுடைய வளமையான செயற்பாடாக இந்த அரசாங்கத்தின் செயற்பாடாக இருக்கின்றது குறிப்பாக வலிகாம வடக்கிலே இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டி இருக்கின்றது அதில் மூன்று கிராம சேவையாளர் பிரிவு பலாலி மேற்கு பலாலி வடமேற்கு மயிலிடுத்துறை தெற்கு மூன்று கிராம சேவையாளர் பிரிவு முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டியிருக்கு அங்கே ஒரு அங்கத்தவர் கூட மூழ்குடியேற்றப்படவில்லை குறிப்பாக பலாளி மேற்கும் பலாலி வடமேற்கும் மேற்கையும் சேர்ந்த ஆறாம் வட்டாரம் வடக்கு பிரதேசவையின் ஆறாம் வட்டாரம் ஒரு மக்கள் கூட குடியேறாமல் அந்த வட்டாரம் ஒரு இராணுவ உயர் பாதுகாப்பு முழுமையாக இருக்கின்ற பிரதேசமாக இருக்கின்றது ஆகவே இந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் குறிப்பாக இன்றைக்கு பல காணிகள் இராணுவத்தினர் பயன்படுத்தாமல் பத்தகல் மண்டியும் இருக்கின்ற நிலைமை காணப்படுகிறது குறிப்பாக மயிலடி சந்தி அண்டிய மயிலடி துறை வடக்கினுடைய பல காணிகள் இராணுவம் பயன்பாடு இல்லாமல் கடற்கரையோர தொழிலோடு இணைந்த பிரதேசமாக இருக்கின்றன இந்த மக்கள் இன்றைக்கும் பரத்துறை போன்ற வடமராட்சி பகுதிகளிலே வடமராட்சி கிழக்கு பகுதிகளிலே கடத்தொழிலே அண்டி அங்கே வாழ்ந்து வீடுகளிலே வாழ்ந்து வருகின்றார்கள் ஆகவே உடனடியாக அவர்கள் அந்த பக்கத்தில் மூழ்கூடியவருக்கு வசதியாக இருக்கிறாங்க எந்தவித ராணுவமாக அகற்றப்பட வேண்டிய தேவையில்லை மக்களுடைய காணிகள் பற்றைகளாக காணப்படுகின்றன உடனடியாக அந்த பிரதேசங்கள் விடுவிக்கப்படும் போன்று பலாளி வீதியினுடைய கிழக்கு பகுதியில் கிட்டத்தட்ட அறுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் இன்றும் பலாலி வீதியினுடைய கிழக்கு பகுதியில் விதமான விமான நிலைய விஸ்தரிப்புக்கான இடமையோ தேவையில்லாத இடங்களை இன்றும் இராணுவத்தினர் உயர் பாதுகாப்பு வைத்துக் கொண்டிருக்கின்ற அதே இடங்களில் பசாவ்லான் சந்தி அண்மித்த மானம்புரா பிள்ளை அோயிலோடு இணைந்த மூன்று கூடிய காணிகள் ஏற்கனவே விடுவிக்கப்படுவதற்கான சம்மதங்கள் தெரிவிக்கப்பட்டு எம்மொழி எடுக்கப்பட்டிருந்த நிலைமையிலும் இன்னும் விடுவிக்கப்படாமல் அது தொடர்ந்தும் அது உயர் பாதுகாப்பு விலையங்களாக வைக்கப்பட்டிருந்த நிலைமையில் காணப்படுது அதேபோன்று குரும்பசெட்டிய கட்டுவன் பகுதிகளில் இன்றைக்கும் இராணுவமாகங்கள் இல்லாமல் அங்கே இராணுவத்தினுடைய விவசாய தேவைக்காகவும் அவர்களுடைய பற்றைக்காடுகளாகவும் பயன்படுத்த பயன்படுத்தாமல் இருக்கின்ற காணிகள் இருக்கின்றன ஆகவே உடனடியாக இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களில் ஆயிரம் ஏக்கர் நிலங்களை விடுவிக்கக்கூடிய நிலைமை காணப்படுகின்றன ஆகவே இவ்வாறான நிலங்களை விடுவிப்பதன் மூலம் மக்கள் தங்களுடைய முக்குடியேற்றத்தை உடனடியாக செய்யக்கூடிய இருக்கும் இவ்வாறான தான் இன்றைக்கு மக்கள் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் இடம்பெயர்ந்து சென்றாலும் இன்று வரை அந்த மக்கள் தங்களுடைய நிலங்களுக்கு திரும்ப முடியாமல் இருக்கின்றார்கள் ஆகவே இந்த அரசாங்கம் இதை நம்பி அதாவது மக்கள் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்ற நண்பரையும் அதாவது வந்து இந்த பிரதேசத்திலே குறிப்பாக ஆறாம் வட்டாரம் தேசிய மக்கள் சக்திக்கு நம்பிக்கை அளித்த அடிப்படையில் அந்த வட்டார மக்கள் அவர்களுக்கு வாக்களித்தால் தங்களுடைய பிரதேசம் விடுவிக்கப்படும் உண்டு ஆனால் இன்று ஒரு ஆண்டுகளை கடந்தும் அந்த மக்கள் மீளூடியேறுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை ஜனாதிபதி அவர்கள் தைப்பொங்கல் தினத்தன்று போது அந்த பிரதேசங்களை விடுவித்து அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பவும் மீள்குடியேற்றத்தை துரிதப்படுத்துவதற்காகவும் உதவி செய்ய வேண்டும் இதன் மூலமே மக்கள் தங்களுடைய முழு குடியேற்றத்துக்கு துணையுமே இதேபோல் பாதைகள் திறப்பு சம்பந்தமாக கூறப்பட்டாலும் பலாலி வீதியானது இரவு ஏழு மர திறக்கப்பட்டிருக்கின்றன அது முழுமையான மக்கள் பாதுகாப்புக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பயன்படுத்தக்கூடிய நிலைமைக்கு உருவாக்கப்பட வேண்டும் அதேபோன்று பசாவுலான் சந்தியிலேருந்து கட்டுவன் சந்தியின் ஊடாக தெல்லிப்பலை வைத்தியசாலைக்கு வருவதற்கான பாதை முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைய மூடப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிறது அந்த வீதியை திறந்து விட வேண்டும் இப்பொழுது பலாளி வீதி உயர் பாதுகாப்பு ராணுவ மாமுக்கு அண்மையாக சென்ற பலாளி வீதி திறக்கப்பட்ட நிலைமையும் இந்த வீதி திறப்பதற்கு எந்த விதமான இடையூறும் இல்லை ஆகவே இன்றைய பத்தைக்காரர்களாக கிடக்கின்ற இந்த பாதை உடனடியாக திறக்கப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்குது ஏனென்றால் வலிகாமம் வடக்கினுடைய கிழக்கு பகுதியில் உள்ள வலிகாமம் கிழக்கினுடைய பகுதியில் உள்ள மக்கள் தெல்லிப்படை வைத்தியசாலைக்கு அல்லது பிரதேச இல்லாத வரதுக்கான பிரதான பாதை அது இன்றைக்கு அது மூடப்பட்டிருப்பதால் பல பல கிலோமீட்டர்கள் மக்கள் சுற்றி வர வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றன இதேபோல் தம்பாலையிலிருந்து இருந்து ரெக்கார்டினுட தம்பாளையினுடைய வந்து பலாலி வீதியை சந்திக்கின்ற பகுதி இன்னும் ஐநூறு மீட்டர் நீளமான பகுதிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கின்றன இவ்வாறு விடுவிப்பதன் மூலம் பலாளி தெற்கு பெலாலி கிழக்கில் உள்ள மக்கள் இலகுவாக பலாளி வீதியை அடைவதற்கு இலகுவாக இருக்கும் அவை அந்த ஆடிய வீதியையும் திறப்பதன் மூலமும் அதேபோன்று காங்கேசுந்தரையிலிருந்து கீர்மேலையில் செல்கின்ற பெர்துரை பன்னாட வீதியினுடைய குறிப்பிட்ட பிரதேசம் இன்னும் விடுவிக்கப்படாமல் கடற்படை நேரம் கட்டுப்பாட்டுகள் உள்ள பாதையாக இருக்கிறது ஒரு சுற்றுலா பிரதேசமாக காணப்படுகின்ற பிரதேசங்கள் ஏலவே இலங்கை நாட்டினுடைய வருமானம் உண்டைய சுற்றுலாத்துறையை நம்பி இருக்கின்ற நேரத்தில் இந்த சுற்றுலாத்துறைக்கான பயணங்கள் சேவைக்கான பாதைகள் தடைப்பட்டிருப்பதும் எங்களுடைய பிரதேசத்தினுடைய வருமானம் மட்டுமின்றி இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை வருமானமும் பாதிக்கப்படும் என்ற நிலைமை காணப்படுகிறது ஆகிய ஜனாதிபதி வரும்போதும் இவ்வாறான பாதைகளையும் திறந்து விட வேண்டும் என கேட்டுக்கொள்ளணும் கடந்த முறை ஜனாதிபதி வரை வரும்போதும் இந்த பிரதேசத்தில் உள்ள காணிகள் விடுவிக்கப்படும் பாதைகள் திறக்கப்படும் என கூறப்பட்டாலும் இன்றைக்கு அந்த பாதைகளோ காணிகளோ விடுவிக்கப்படவில்லை ஆனால் இன்று மீண்டும் தைப்பொங்கல் தினத்துக்கு வர இருக்கின்ற நிலைமையில் அவ்வாறான கதைகள் கசைய விடப்பட்டிருக்கின்றது ஒழிய அவை செயற்பாட்டுக்கு இல்லாத நிலமையே காணப்படுகிறது ஆகவே மக்களுடைய ஒரு வெறுப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது இவர்கள் இவ்வாறு போட்டு காலங்களை கடத்தி விட்டு செல்கின்ற நிலைமை தான் கடந்த அரசாங்கங்கள் போல இல்ல இருக்கின்ற நிலைப்பாடு ஏற்பட்டது ஆகவே உடனடியாக இந்த மக்களுடைய விருப்பங்களை நிறைவு செய்யக்கூடிய வகையில் ஜனாதிபதியினுடைய வருகையின் போது அன்றே இந்த மக்களுக்கு இந்த பாதைகளை திறந்து விட்டு அந்த காணிகளை கையளிக்கின்ற நிகழ்வுகளையும் ஏற்படுத்துவார்கள் கேட்டுக்கொள்கிறோம் எங்களுடைய மக்களுடைய நீண்டகால கனவு தங்களுடைய உயர் பாதுகாப்பு விலையமாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வர்த்தகமானி பிரசுரம் மூலம் பலிகாமம் வடக்கில் உள்ள ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ஏக்கர் நிலப்பகுதிகளை உயர் பாதுகாப்பு விலையமாக இரண்டாவது காணிச்சட்டத்தின் கீழ் எடுக்கப்பட்டிருந்தாலும் ஆனால் இதுவரை மூவாயிரம் ஏக்கர் பட்ட மேற்பட்ட நிலங்கள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் அந்த வர்த்தகமானி என்ன மீளப்பறப்பட முடியும் மூளப்பெற முடியாமல் உள்ளது இந்த மீளப்பர வேண்டும் என காலமாக இந்த எங்களுடைய மக்களாலும் அரசியல்வாதிகளால் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் இன்று வரை அந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தகமானி அறிவித்தல் மீளப்பெறப்படவில்லை ஆகவே இது காலம் கடந்து கிட்டத்தட்ட இன்றைக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் கடந்தும் அந்த வர்த்தகமானி மீளப்பெறாமல் இருப்பதை அந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிற நிலைமையில் மக்கள் அங்கே இருக்கிறார்கள் ஆகவே அவர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய காணிகள் முடிவிக்கப்பட வேண்டும் என கேட்ட நேரத்திலும் இந்த வர்த்தகமானியை மீளப்பெறாமல் இருப்பதன் மூலம் எதிர்காலத்தில் இக்காணிகளை மீளவும் இராணுவம் கைக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நிலைமை காணப்படுது அரசாங்கமே சுயரிக்கிறதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடிய நிலைமை காணப்படுது ஆவே ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக ஜாழ்ப்பாணத்துக்கு இன்முறை போது இந்த வர்த்தகமானி மீளப்பொருள் சம்பந்தமான தன்னுடைய தீர்க்கமான அறிவித்தலை வழங்க வேண்டும் என வலிகம் வடக்கு மக்கள் சார்பிலே இலங்கை பிரதமர் கர்ணி அமரசூரிய அவர்களது கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமாக எதிர்கட்சி கேவலமாக ஒரு அரசியலை செய்ய முனைகின்றது அப்பேற்பட்ட சூழ்நிலையில் தமிழரசு கட்சி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஓர் அணியில் நின்று பிரதமரின் கல்வி சீர்திருத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்தமைக்கு மிக்க நன்றியையும் பாராட்டுதல்களையும் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கொள்ள விரும்புகின்றது கடந்த காலங்களில் கல்வியில் தமிழர்களது பூர்வீகம் சரித்திரம் சம்பந்தமாக மழுங்கடிக்கப்பட்ட விடயங்களில் கூட தமிழர் தரப்பு கூட மறந்திருந்தது ரொம்ப வேதனைக்குரியது அப்படி இருந்தபோதிலும் இச்சந்தர்ப்பத்தில் பிரதமர் கரணி அமர்சூரிய அவர்களது கல்வி சீர்திருத்தத்துக்கு எதிர்க்கட்சியை எதிர்த்து தனித்துவமான குரல் கொடுத்த தமிழர் தரப்புக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்திய பிரதமர் பிரதமருக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இலங்கையில் கொண்டு வரப்பட இருக்கின்ற அரசியல் சட்டத்தில் சமஸ்டி முறையிலான ஒரு தீர்வை ஒரு முன்மொழிவை இந்திய அரசாங்கம் தலையிட்டு செய்ய வேண்டும் என்று கூறுகின்ற அதே வேளை நீண்ட காலமாக தசாப்தங்களை கா தாண்டி துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ் தமிழ் மீனவர்களது பிரச்சனை சம்பந்தமாக முதலமைச்சரும் பிரதம மந்திரியும் தமிழர் தரப்புகளும் ஏன் மௌனமாகவும் அமைதியாகவும் இருக்கின்றார்கள் இங்கே அவர்கள் தங்களுடைய அரசியல் தந்திரங்களை அரசியல் விளையாட்டுக்களை செய்ய முனைகின்றார்கள் ஆகவே எல்லாரும் ஒன்றிணைந்து எல்லாரும் கட்டுப்பாட்டோட தமிழக மீனவர்கள் தவறான தொழில் முறையை வடகிழக்கு பிரதேசத்தில் உள்ள கடல்களில் வந்து தவறான முறைகளில் மீன்பிடிப்பதை தடுக்க தமிழக முதல்வர் முதலாவதாக முன்வர வேண்டும் அரசியலை புறந்தள்ளி தமிழ் மீனவர்களது இலங்கை தமிழ் மீனவர்களது வாழ்வாதாரத்தை காப்பாற்ற அவர்களது அன்றாட வாழ்வை சீரமைக்கின்ற அவர்களுடைய தொழிலை காப்பாற்ற தமிழக மீனவர்கள் இந்திய பிரதமர் தமிழர் தரப்பு முனைப்போடு செயற்பட்டு அதற்கு ஒரு சரியான தீர்வை கொண்டு வர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது பெண் பிரதமர் ஒரு தனித்துவமாக ஒரு ஆளுமையுடைய ஒரு பேராசிரியரான பெண் பிரதமர் இலங்கையில் கல்வி சீரமைக்கப்பட வேண்டும் அது ஒரு புத்தாக்கம் செய்யப்பட வேண்டும் வித்தியாசமான முறைகளில் வருங்கால சந்ததி வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் அறிவூட்டி வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் எண்ணம் கொண்டு கல்வி தீர்த்தத்தை அமுல்படுத்த முன்வந்திருக்கின்றார் அந்த வேளையில் கடந்த காலங்களில் சுயநலங்கள் கேவலமான அரசியல் செய்த இந்த எதிர்க்கட்சி அரசியல் தலைமைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பிரதம மந்திரி கொண்ட கொண்டு வந்த சல்வி தீர்திருத்தத்துக்கு எதிராக நன்கு திட்டமிட்டு செயல்பட முனைகின்றார்கள் வித்யா புயலால் பெருமழிவை சந்தித்த எதிர்கொண்ட மலையக மக்களின் துயரங்கள் யாருடைய கண்ணா கண்களாலும் யாருடைய கண்களுக்கும் இன்று வரைக்கும் சரியாக தெரியவில்லை மலையக சொந்தங்கள் வீடுகளை இழந்திருக்கின்றார்கள் அவர்கள் கூண்டோடு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இன்றும் கூட அந்த மண்மேடுகள் ஒழுங்காக கண்டுபிடிக்கப்பட்டு உயிரிழந்தவர்களுடைய சடலங்கள் கூட இன்னும் எடுக்கப்படவில்லை அப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஒட்டுமொத்த மலையம் ஒட்டுமொத்த மலையம்தான் இந்த வித்வா புயலால் அழிவுண்டது இல்லாமல் போனது அப்பேற்பட்ட மலையகத்துக்கு அள்ளி கொடுக்க வேண்டிய வீடு உடைந்தவர்களுக்கு எங்கென்றாலும் வீடு கொண்டு சென்று கட்டுங்கள் உங்களுக்கு ஒரு கோடி தரலாம் என்று அன்பு தோழர் திசநாயக்கா குமாரதிசநாயக்கா சொல்லுகின்றார் வீடு உடைந்தவர்களுக்கு ஐம்பது லட்சம் தரலாம் என்று சொல்லுகின்றார் அப்பேற்பட்ட விடயம் அன்ராதபுரத்தில் இல்லை மலையகத்தில் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்க வேண்டும் மலையகம்தான் இந்த புயலால் பெரும் அழிவை எதிர்கொண்டது இன்றைக்கும் தொடர்ச்சியாக மண்கள் சரிந்து விழுகின்றன நாளைக்கு என்ன நடக்கும் என்று எவருக்குமே ஒரு தெரியாத ஒரு இக்கட்டான ஒரு துன்பகரமான வாழ்வை மலையக சொந்தங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன மலையகம் கட்டி எழுப்பப்பட வேண்டும் மலையக மக்களுக்கு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் வீடு இல்லாதவர் எங்கென்றாலும் கொண்டு போய் வீடு கட்டி வாழுங்கள் என்று ஒரு கோடி தருவதாக உறுதிமொழி அளித்த அன்புத்தோழர் ஜனாதிபதி தீசநாயக்காவின் உறுதிமொழி மலையக மக்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் காப்பாற்றப்பட வேண்டும் செயற்படுத்தப்பட வேண்டும் எதிர்கட்சி தலைவர் என்ன படிப்பு படிச்சுக்கணுமோ தெரியாது சஜித் பிரேமதாச படிப்பு சம்பந்தமாக கூட ஏற்கனவே பாராளுமன்றத்தில் கேள்விகள் கூட கேட்கப்பட்டிருந்தது விமல் வீரவன்சா ஒரு சத்தியாகிரகம் என்றொரு விளையாட்ட நாடகத்தை ஆடுகின்றார் உண்மையாகவே ஒரு பேராசிரியர் ஒரு உள்ள தூர நோக்கம் கொண்ட ஒரு பெண் பிரதமர் கொண்டு வருகின்ற அற்புதமான கல்வி சீர்திருத்தத்தை இல்லாமலாக்க கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற அனைத்து எதிர்த்தரப்பு எதிர்கட்சி தலைமைகள் அனைத்தையும் அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது என்பிபி அரசு சம்பந்தமாக தமிழர் தரப்புக்கு கருத்து பேதங்கள் நிறைவே உண்டு அப்படி இருந்த போதிலும் இந்த கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமாக பிரதமர் ஹரிணி அமர்சூரிய கொண்டு வந்த அற்புதமான ஒரு சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என கயேந்திரகுமார் பொன்னம்பலம் ஸ்ரீதரன் சிவஞானம் போன்றோர் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள் அப்பேற்பட்ட ஒரு நல்ல விடயத்துக்கு எதிர்கட்சி சேர்ந்த அனைவரும் ஈவன் விமல் வீரவன்சவா இருக்கட்டும் சஜித் பிரேமதாசா இருக்கட்டும் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கேட்டுக்கொள்கின்றது ஜனாதிபதியை அன்போடு யாழ்ப்பாணம் வரவேற்கின்றது இங்கே கடன்று கொண்டிருக்கும் நைனாதீவு புத்தபிக்கு அவர்களினால் முன்மொழியப்பட்டிருக்கும் தையிட்டு பிகாரை தமிழ் மக்களிடம் அவர்களது காணிகள் கொடுக்கப்பட வேண்டும் பிகாரை அந்த இடத்திலிருந்து நகர்த்தப்படலாம் அதை விகாரையை தகர்த்து வேறு இடத்துக்கு நகர்த்தப்படலாம் என்று நயனாதிபுத்தமிக்குவே வெளிக்கொணந்திருக்கிறார் ஆகவே இந்த விடியம் சம்பந்தமாக அன்பு தோழர் அன்றுகுமார திசநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணம் வரும்போது நல்ல ஒரு செய்தியை தமிழ் மக்களுக்கு பல தசாப்த காலமாக காணிகளை இழந்து அல்லல் படும் வழிவடக்கு மக்களுக்கு தையிட்டு மக்களுக்கு ஒரு நல்ல பதிலை சொல்லுவார் என்று ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்